ரோஜ்கார் மேளா கோவையில் 51 பேருக்கு பணி நியமன ஆணைகளை மத்திய இணை அமைச்சர் ஸ்ரீபத் யசோநாயக் வழங்கினார். மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பு பெற்றவர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கும் ரோஜ்கார் மேளா நிகழ்ச்சி நாடு முழுவதும் இன்று நடைபெற்றது. 40 இடங்களில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நாடு முழுவதும் 51,000த்திற்கும் மேற்பட்டோர் பணி நியமன ஆணைகளை பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்வில் பிரதமர் மோடி காணொலி காட்சி வாயிலாக நேரலையில் இணைந்து சிறப்புரையாற்றினார். இதன் ஒரு பகுதியாக கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற ரோஜ்கார் மேளா நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் ஸ்ரீபத் யசோநாயக் கலந்து கொண்டு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தபால் துறை, வங்கித்துறை, ரயில்வே மற்றும் உள்துறை ஆகிய மத்திய அரசு துறைகளில் வேலைவாய்ப்பு பெற்ற 51 பேர் கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்வில் பேசிய வானதி சீனிவாசன், மக்களுக்கான தேவையான திட்டங்களை ஆட்சியாளர்கள் அறிவித்த போதும் அதனை முழுமையாக மக்களிடம் கொண்டு செல்லும் பணிகளை அரசு அதிகாரிகள் தான் செய்கின்றனர் என்பதை உணர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் சிறப்புரையாற்றிய மத்திய இணையமைச்சர் பேசுகையில், விக்சித் பாரத் என்னும் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான முன்னெடுப்பில் இந்த ரோஜ்கார் மேளா நிகழ்ச்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என குறிப்பிட்டார். முன்னதாக கல்லூரி வளாகத்தில் தாயின் பெயரில் மரக்கன்று நடுதல் என்னும் முன்னெடுப்பின் கீழ் மத்திய இணையமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் இணைந்து மரக்கன்றை நட்டு வைத்தனர். மேலும் பணி நியமன ஆணைகளை பெற்றுக்கொண்ட இளைஞர்கள் செல்ஃபி பாயிண்டுகளில் நின்று புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய மத்திய இணையமைச்சர், கடந்த 3 ஆண்டுகளில் 11 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு மத்திய அரசு துறைகளில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு உள்ளதாகவும், இந்தியாவின் வளர்ச்சியில் இளைஞர்களுக்கு முக்கிய பங்கு உள்ளதாக பிரதமர் மோடி உறுதியாக நம்புவதாகவும், அதன் அடிப்படையில் அதிக அளவில் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதாகவும் குறிப்பிட்டார். இதற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், தொடர்ந்து இளைஞர்களை ஊக்குவிக்கும் இதுபோன்ற மத்திய அரசின் நடவடிக்கைகள் சிறப்பாக தொடரப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய எம்எல்ஏ வானதி சீனிவாசன், டெல்டா மாவட்ட விவசாயிகள் கடுமையான மழையால் பாதிக்கப்பட்டுள்ளதோடு உரிய வகையில் நெல் கொள்முதல் செய்யப்பட்டதால் பெரும் பொருளாதார இழப்பை சந்தித்து வருகின்றனர். வழக்கம்போல மாநில அரசு மத்திய அரசின் மீது பழி சுமத்தியுள்ளது. இதுகுறித்து எதிர்க்கட்சிகள் மற்றும் பிற கட்சிகள் தலைவர்கள் கூறிய போது மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் அவர்களுக்கான உரிய இழப்பீடு வழங்கிட தமிழக அரசு முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
Rozgar Mela, and I am fortunate that I got the opportunity to visit Coimbatore just to distribute the job card to candidate was selected from this Coimbatore. There are 51 candidates from different departments, from railways, post and telegraph, home and other ministries. Just now we have completed the program. You have already seen that program.
This is the just I told that this is the 17th edition, and more than 11 lakh job was distributed for last 3 years, and our Prime Minister thought that our nation's power is youth, and the employment given to them and creation of more creation of the employment is done, then our country will go ahead with all the developmental work and other these things. So I thanks our Prime Minister that he took that vision, and up to 7th edition we have come here, and it will continue so long that whatever opportunity that job will create, that will be given to the youth of this nation. And it is a great pride all of us that job seeker definitely will help the administration and constructing a new Vikasit Bharat, and their contribution will be valuable to this Vikasit Bharat, which was our Prime Minister's dream that 2047 our country will become a Vikasit, developed, fully developed, and this is the part of this Vikasit Bharat program. And I thanks Honorable Prime Minister for doing this tremendous job by giving the job to our youth.
ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்காப்பா? நத்திங்.
அக்கா உங்ககிட்ட தான் நீங்கள் தனியாக
நான் தனியாக கொடுத்துக்கிறேன்.
சரி, அந்த நெல் பிரச்சனை பெருசாக பேசிட்டு இருக்கிறாங்க.
டெல்டா மாவட்டங்கள் இந்த கடுமையான மழை பாதிப்பு ஒரு புறம், இன்னொரு புறம் தகுந்த பாதுகாப்பு, அதாவது அவர்களுக்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்காததால கொள்முதல் செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டு விவசாயிகள் கடுமையான வேதனைக்கு உள்ளாயிருக்கிறார்கள், பெரும் இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் பேசுகின்ற பொழுது மத்திய அரசின் மீது வழக்கமான ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்தார். செறிவூட்டப்பட்ட அரிசி காலதாமதம், ஈரப்பதம் அப்படிங்கிறது. இதையெல்லாம் ஏதோ இப்பதான் புதிதாக மாநில அரசு தெரிந்து கொள்வதை போல பதிலளித்திருக்கிறார். முழுவதுமாக ஒரு பொறுப்பில்லாத அரசாக திராவிட மாடல் அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்று டெல்டா மாவட்டத்து விவசாயிகள் படுகின்ற துயரமே எடுத்துக்காட்டாக இருக்கிறது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த பிரச்சனையில் அரசினுடைய கவனத்தை ஈர்த்தும் கூட அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது அவர்களுடைய தோல்வியை காட்டுகிறது. அவர்களுக்கு தகுந்த இழப்பீடு, விவசாயிகளுக்கு தகுந்த இழப்பீடினை கொடுத்து உடனடியாக இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை உருவாக்க வேண்டும். சேமிப்பு கிடங்கள் இல்லாம எத்தனை வருஷம் விவசாயிகள் கஷ்டப்பட போறாங்க? சேமிப்பு கிடங்களை இன்னும் ஒரு மாசத்துல கட்ட முடியுமா? இதற்காக திட்டமிடல் எந்த விதத்திலையும் திட்டமிடல் கிடையாது. டெல்டாக்காரன் என்று சொல்கின்ற மாநிலத்தினுடைய முதல்வர் பெயரளவுக்கு அந்த பெயரை பயன்படுத்துகிறாரே தவிர உண்மையாக விவசாயிகளுக்கு, அதிலும் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு முற்றிலுமாக திராவிட மாடல் அரசு துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது.
அதே போல் சந்தி தர்மத்தில் நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, ஜாப் ஆர்டர்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோங்க, மற்ற வாக்குறுதிகள் மற்றவங்க எல்லாம் பண்ணாத மாதிரி நீங்கள் பேசுனீங்க.
பிரைம் மினிஸ்டர் அவர்கள் என்ன வாக்குறுதியை கொடுத்துட்டு இருக்காரோ செஞ்சுட்டு இருக்காரோ அப்படிங்கிறத நம்ம இந்த 6 மாச காலத்திலேயே எங்களால் உதாரணமா சொல்ல முடியும். அது வந்து 10 லட்சம் பேருக்கு வேலைனாரு, இன்னைக்கு 11 லட்சம் பேருக்கு அரசு வேலை கொடுத்துட்டு இருக்கிற நிகழ்வை கண்ணு முன்னால ஒவ்வொரு நிகழ்வையும் உங்க முன்னாலதான் நடத்தி காட்டிட்டு இருக்கோம். அதே போல GSTயை குறைப்போம் அப்படின்னு ஆகஸ்ட் 15 ரெட் ஃபோர்ட்ல பேசினார். இன்னைக்கு தீபாவளிக்கு என்ன சேல்ஸ் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு இன்னைக்கு அரசுக்கு வருமானம் வந்திருக்கு, இன்றைக்கு வியாபாரிகள் எந்த அளவுக்கு வருமானம் அதிகமாயிட்டு இருக்காங்க, உற்பத்தி துறை மேனுபேக்சரிங் செக்டர் இதனால் இன்னும் புதிய பூஸ்டுக்கு போகிட்டு இருக்கு. அதனால GST குறைப்போங்கிறது இன்னைக்கு கண்ணு முன்னால் 3 மாச காலத்துக்குள்ள குறைச்சு மக்களுக்கு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்காரு. நான் அது கான்ட்ரரியா சொல்லணும்னா திராவிட மாடல் அரசு எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தீங்க? நான் இதைத்தான் சட்டப்பேரவையில கேட்டேன். அரசு ஊழியர்கள், அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள், அரசு இந்த மாதிரி அரசாங்கத்தை எதிர்த்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல. இதை கேட்கின்ற பொழுது நான் சொன்னேன், சொன்னீர்களா செய்தீர்களான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் சொன்னதை மீறி நாங்க வந்து அதிகமா செஞ்சுட்டு இருக்கோம். நாங்க இன்றைக்கு டெல்டா விவசாயிகளுடைய கண்ணீரே அதற்கு சாட்சி. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் தோல்வி அடைந்திருக்கிற அரசாங்கம், துரோகம் செய்கின்ற அரசாங்கம் அப்படிங்கிறது.
தீபாவளி மது விற்பனை அதிகரித்து வருது ஆண்டுக்கு ஆண்டு.
அதான் அமைச்சர் சொன்னாரு, வருஷத்துக்கு வருஷம் ஏறுது அப்படின்னு. ஒரு பக்கம் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்க பெண்களுக்கு, இன்னொரு பக்கம் வந்து நாங்க மக்களுக்கு வந்து இதை செய்யறோங்கிறாங்க. ஆனா திரும்பவும் அரசாங்கத்துக்கு வருமானம் எங்க இருந்து வருது? டாஸ்மாக்ல இருந்து வருது. நான் இதற்கு முன்பாக கூட ஒரு ஈவெண்ட்ல, மோடியின் மகள் ஈவெண்ட்ல சொன்னேன், இளம் விதவைகள், அப்பா இல்லாத பெண் குழந்தைகளுக்கு நாங்க நிகழ்ச்சி நடத்துறோம் வருஷ வருஷம். அந்த இளம் குழந்தைகள் வந்து அப்பா இல்லாம ஏன் நிக்கிறாங்கன்னு கேட்டா 90% ஆண்கள் குடிப்பழக்கத்தால இறந்திருக்காங்க. எவ்வளவு பெரிய சமூக அநீதி நடந்துட்டு இருக்கு. டாஸ்மாக்னால உங்களோட வருமானம் உயர்ந்துட்டு இருக்கு, ஆனால் பெண்கள் தங்கள் தாலியை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம். இளம் விதவைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இந்த இளம் விதவைகளுக்காக மறுவாழ்வு திட்டங்கள், அரசாங்கத்தின் உதவிகளை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சட்டப்பேரவையில என்னுடைய முதல் பேச்சிலேயே குறிப்பிட்டேன். இதுவரைக்கும் அதை பத்தி எந்த விஷயம் கவனிக்கல அவங்க.
நேற்று ஒரு அறிக்கை கொடுத்தீங்க மேடம், இந்த ஆவின் வார்னிங்.
ஆனா அமைச்சர் அதுக்கு மறுப்பு சொல்லியிருக்காரு. நீங்க அது என்ன சொல்றீங்க?
ஆவின் கூட்டுறவு சங்கங்கள் மூடப்பட்டிருக்கிறதா RTI வாயிலாக அரசாங்கத்தினுடைய பதிலை வைத்து தான் என்னோட அறிக்கையை சொல்லியிருக்கேன். அவங்க முதல்ல டிபார்ட்மெண்ட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அமைச்சர்கள் இன்னும் 6 மாச காலம் தான் இருக்கு, எதுல டெண்டர் போடலாம் எதுல காசு பார்க்கலாம்னு இருந்தா உண்மையான பிரச்சனை தெரியாது அவங்களுக்கு. இன்னைக்கு இத்தனை பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறத நாங்க RTI மூலமா வாங்கி தான் சொல்றோம். ஏன்னா அமைச்சர்கள் மாற்றி பேசுறாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
தமிழக.